ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கடவுளோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் நாலு மணியில இருந்து நான் என்னென்ன பூஜைகள் பண்ணேன் அப்படின்றத ஒரு சின்ன விளாகாக கொடுத்துருக்கேன். அதோட ஒரு சிஸ்டர் இதுக்கு முன்னாடி இருந்த லாங் வீடியோவில் ஒரு சிஸ்டர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிலையும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ள தகவலை கொடுக்கும். இன்றைக்கி காலையில் ஃபோர் ஓ கிளாக்குக்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி சிவபெருமானுக்கு உகந்த நாளான திங்கக்கிழமை. அதனால் வீ வீட்டில் இருக்கிற வில்வத்துக்கும் துளசி அம்மாவுக்கும் அதோட அன்னலக்ஷ்மி தாயாருக்கும் பூஜை பண்ண போகிறேன். அதனால் வில்வம் துளசி இருக்கிற இடத்துல தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, காலையில் குளித்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து நம்ம துணியெல்லாம் வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ அந்த அழுக்கு துணியெல்லாம் தொடுறது வந்து அது தீட்டு இல்லைங்களா, அதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, காலையில் எழுந்து குளித்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டீங்க சரிங்களா, வீட்டில் இருக்கிறவங்க வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வராங்க, செஞ்சு கொடுக்காம இருப்பீங்களா? இல்லை காலையில் பூஜையை முடிச்சுட்டு ஒரு பகல் டைமில் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுது, நீங்கள் வந்து அதை கு நீங்கள் குளிக்காமல் இருப்பீங்களா சிஸ்டர்? இல்லை சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து மோஷன் போகுங்க, அவங்களோட துணிகளை துவைக்கணும், இதெல்லாம் செய்யாமல் இருக்க முடியுமா சிஸ்டர்? அதுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை சிஸ்டர் சரிங்களா. காலையில் நீங்கள் நாலு மணிக்கு எந்திரிச்சு வீட்டில் பிரம்ம மு குளிச்சு கிளம்பி பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரொட்டீனாக நம்ம வீட்டில் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதை கண்டிப்பாக செஞ்சு தான் சிஸ்டர் ஆகணும். நான் காலையில் குளிச்சுட்டேன், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டேன், நான் அதை தொட மாட்டேன் இதை தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா ஒரு குடும்பத்தில்? கண்டிப்பாக இருக்க முடியாது சிஸ்டர் சரிங்களா. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நினச்சி கண்டதெல்லாம் போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது நம்ம சுத்தமாக குளிச்சு கிளம்பி பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக சமைச்சு வீட்டில் இருக்கிறவங்கள ஆஃபீஸ்க்கு, குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு, இல்லை நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வேலைக்கு கிளம்பி போகலாம். அடுத்தெல்லாம் ரொட்டீனாக நம்மளோட வேலைகளை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் சிஸ்டர் சரிங்களா. ஸோ அதனால் தேவையில்லாதெல்லாம் யோசிக்காதீங்க. இது செஞ்சால் தீட்டாயிடுமா, அது செஞ்சால் தீட்டாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. கடவுளை பொறுத்த அளவு தீட்டு அப்படின்ற ஒரு விஷயமே கிடையவே கிடையாது சிஸ்டர். அவங்க எதிர்பார்க்கிறது எல்லாமே நம்ம முழு நம்பிக்கையோட கண்டிப்பாக இறைவன் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு செய்து கொடுக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட நம்ம செய்கிற பூஜைகள் ஒவ்வொன்றுமே கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் அது நடக்கும். ஒரு பூஜை செய்யும்போது நீங்கள் சந்தேகப்பட்டு ஐயோ நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தேகத்தோடையே அந்த பூஜையை செஞ்சீங்க அப்படின்னா இறைவனும் அந்த பிரபஞ்சமும் இதை இவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு அதுவுமே சந்தேகப்படும் சிஸ்டர். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை இறைவன் நடத்தி கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய சக்தி இருக்குது சிஸ்டர். இப்போ பாருங்களேன், அந்த இந்த காலையில் இந்த வீடியோவே பாருங்கள், காலையில் கோலம் போட்டு இந்த இடத்துல ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த வில்வ மரமும் துளசியும் இருக்கிற இடத்துல அப்படியே ஒரு மேட் போட்டு உட்காந்து நம்ம தியானம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த பால்கனியில் நின்று பார்க்கும்போது அந்த ஸ்கையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அந்த பிரபஞ்ச சக்தியும் நேராக நம்ம மேலே விழுகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உட்காந்து செய்யக்கூடிய, நான் செய் உட்காந்து மெடிடேஷன் செய்யக்கூடிய இடமானது வில்வ மரமும் இருக்குது, துளசி அம்மாவும் இருக்காங்க. அப்போ வந்து அது தெய்வீக சக்தி நிறைஞ்ச அந்த ரெண்டு செடிகளும் இருக்குது. அப்போ அது பக்கத்தில் உட்காந்து நம்ம தியானம் பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுங்களா? அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் சொன்னால் கூட ஓவராக பில்டப்பாக பில்டப் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது வந்து ஒவ்வொருத்தவங்க செய்து பார்க்கும்போது தான் அதை நம்மளுக்கு நம்மளே உணர முடியும். அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் எல்லாருக்குமே, உங்களோட கணவன், குழந்தைகளுக்கு எல்லாருமே ஆயுள், ஆரோக்கியம், சகல சௌபாகியமும், வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷமும் நிலச்சிருக்கும். இது நிதர்சனமான சத்தியமான உண்மைங்க. நான் செய்து பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செய்து பிரம்ம முகூர்த்த பண்ணு பூஜை பண்ணுங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த அற்புதமான விஷயத்த நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நாள் அது வந்து எந்திரிச்சு நம்ம அவ்வளோ வேலையை காலையில் செய்கிறது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நீங்கள் எந்திரிக்க எந்திரிக்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட இந்த பிரபஞ்சம் தானாக நம்மளை வந்து அந்த நேரத்தில் வந்து எழுப்பி விட்டுரும். சரிங்களா? இருபத்தி ஒரு நாள் தாங்க கணக்கு. இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்த கண்ணை மூடிட்டு நீங்கள் தொடர்ந்து செய்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்களே நினச்சா கூட அந்த விஷயத்த ஸ்டாப் பண்ணவே முடியாது. அதை தொடர்ந்து அந்த நேரத்தில் அதை செய்யணும், செஞ்சால் நம்மளுக்கு நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி நம்மளோட உடலும் மனநிலையும் நம்மளை செட் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தோட சக்தி என்னென்னா, அந்த நேரத்தில் கரெக்டாக நீங்கள் நாலு மணிக்கு அலாரமே வைக்காம கூட கரெக்டாக அந்த நேரத்தில் உங்களை வந்து முழிக்க வச்சிரும். தெரியுங்களா? பெண்களை பொறுத்தவரையும் சும்மா வந்து வீடியோஸ்க்கு போடுறாங்க, சும்மா தானே இருக்கேன், சும்மா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாதுங்க. அவ்வளோ வேலையை இழுத்து போட்டு எல்லாமே வந்து செய்கிறோம். ஸோ நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மன நிம்மதியோட இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த நாள் ஃபுல்லுமே வந்துட்டு எவ்வளோ ஒரு பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக அதை வந்து கடந்து செல்வதற்கான சக்தியும் பலமும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் நான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் மட்டும் போடுங்களேன் ப்ளீஸ். லைக் பண்ணுறதுனால என்ன ஆக போகுது, ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.